சர்க்கரை வில்வம். சமீபத்தில் நான் தென்காசி அருகே உள்ள கீழக்கலங்கல் என்ற ஊரில் ஒரு நபரை சந்தித்தேன். அவர் சர்க்கரை வில்வம் என்ற ஒரு மூலிகையை பற்றி கூறினார். இந்த மூலிகை ஒரு அரிய வகை மூலிகை. இதை பற்றி அவர் பல இடங்களில் படித்திருப்பதாகவும் பலரும் அதை பற்றி கூறியதாகவும் என்னுடன் கூறினார். இந்த சர்க்கரை வில்வம் என்ற மூலிகையை நாம் சிறிதளவு சாப்பிட்டால் ஒரு நாள் முழுவதும் தண்ணீர் குடிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. அந்த அளவுக்கு தண்ணீர் தாகத்தை சரி செய்துவிடும். அதாவது சர்க்கரை வில்வம் என்ற மூலிகையை சிறிதளவு சாப்பிட்டால் ஒரு நாளுக்கு தேவையான நீர் தேவையை இது பார்த்து கொள்ளும் என்று அவர் கூறினார். ஆனால் அது அவருக்கு இன்னும் கிடைக்கவில்லை, அதை தேடிக்கொண்டிருக்கிறேன் என்று கூறினார். எனவே அதை பற்றி எனக்கும் தெரியாது என்பதால் இந்த கட்டுரையை படிக்கும் உங்களிடம் ஒரு வேண்டுகோள் விடுக்கிறேன். யாருக்காவது இந்த சர்க்கரை வில்வத்தை பற்றி தெரிந்திருந்தால் அல்லது அதை பார்த்திருந்தால் இல்லை அதை பற்றி படித்திருந்தாலோ அந்த சர்க்கரை வில்வத்தின் விதைகள் எங்கு கிடைக்கும் என்ற விஷயம் தெரிந்திருந்தாலோ தயவு செய்து அதை என்னிடம் பகிர்ந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் அப்படி ஒரு மூலிகை இருந்து அதை நாம் கண்டுபிடித்து அதை விவசாயம் செய்து உலக மக்களுக்கு கொடுத்தாலோ அல்லது அவரவர் வீட்டில் அதை வளர்ப்பதற்கு நாம் ஏற்பாடு செய்தாலோ இந்த உலகத்தில் மிகப்பெரிய சிக்கலாகிய குடிநீரை நாம் சரி செய்ய முடியும். குடிநீரை இப்பொழுது நாம் விலை கொடுத்து வாங்கி கொண்டிருக்கிறோம். இதைவிட மோசமான ஒரு விஷயம் உலகத்தில் இருக்கவே முடியாது. தண்ணீரே கிடைக்காத Saudi Arabia, Kuwait, Qatar, Bahrain போன்ற நாடுகளிலும் ஒரு லிட்டர் முப்பது ரூபாய் முதல் நாற்பது ரூபாய் வரை விலைக்கு விற்கப்படுகிறது. அதே சமயம் ஆறு குளம் குட்டைகள் நிறைந்த இந்தியா, இலங்கை, மலேசியா போன்ற வளமான நாடுகளிலும் ஒரு லிட்டர் இருபது முதல் முப்பது ரூபாய் வரை விற்கப்பட்டு வருகிறது. இதை பற்றி யாருமே சிந்திப்பதே கிடையாது. எனவே இந்த சர்க்கரை வில்வத்தை பற்றி தெரிந்தவர்கள் உடனடியாக அதை பொதுமக்களுக்கு பொது உடைமையாக அந்த ரகசியத்தை தெரிவியுங்கள். அதை தெரிவிப்பது மூலமாக நாம் குடிநீர் புரட்சியை உருவாக்க முடியும். ஏற்கனவே எண்ணம் போல் வாழ்க்கை மற்றும் ரகசியம் என்ற தலைப்பில் நாம் எது நினைக்கிறோமோ அது நடக்கும் என்று நாம் பலமுறை பல கட்டுரைகளிலும் பலவிதமான ஆடியோ வீடியோவிலும் நாம் சொல்லிக்கொண்டே வருகிறோம். எனவே இந்த கட்டுரையை படிக்கும் அனைவரும் சர்க்கரை வில்வம் அல்லது ஏதாவது ஒரு மூலிகை நமக்கு கிடைப்பது போலவும் அது உலக மக்களுக்கு கிடைப்பது போலவும் அதை சாப்பிட்டு நாம் குடிநீர் இல்லாமல் நாள் முழுவதும் வாழ்வதாகவும் தினமும் கற்பனை செய்து கனவு காணுங்கள். இப்படி நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து கனவு காண்டு உலகத்தில் பல அற்புதங்களை நிகழ்த்துவோமாக. இனி இந்த உலகத்தை எண்ணங்களால் மாற்றுவோம். படைபலம், பொருள் பலம், அரசியல் செல்வாக்கு, கத்தி ரத்தம் இல்லாமல் இனிமேல் நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து நினைத்து பார்த்து கற்பனை செய்து எண்ணங்கள் மூலமாக ஒன்று சேர்ந்து உலகத்தை நிம்மதியாக, அமைதியாக, ஆரோக்கியமாக இருக்க வைப்போம். எனவே சர்க்கரை வில்வத்தை சப்ளை செய்வோம், சந்தோஷமாக வாழ்வோம். வாழ்க வையகம்.
மேலும் விவரங்களுக்கு
ஃபோன் மூலமாக தொடர்பு கொள்றதா இருந்தால் India head office number plus nine one double nine double four double two one double zero seven. இன்னொரு number nine eight four two four five two five zero eight. Email மூலமாக கான்டாக்ட் பண்ணுறதா இருந்தால் anatomic treatment at Gmail dot com, A N A T O M I C T R E A T M E N T at Gmail dot com, இல்லைன்னா healer Baskar at Gmail dot com, H E A L E R B A S K A R at Gmail dot com. Anatomic therapy dot O R G அப்படிங்கிற வெப்சைட்லேயோ anatomic therapy foundation dot com அப்படிங்கிற வெப்சைட்லேயோ நீங்கள் எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கலாம்.